இல்ல என்ன நடந்தாலும் பேக் மட்டும் அடிச்சிடாதீங்க.
ஓ! நைஸ்.
நீங்க விஜே ஆகணும்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க.
ஆமாமா. கண்டிப்பா. ம்.
ஸ்ட்ரகிள் வரும், நிறைய பிரச்சனை வரும், நம்மள நிறைய கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, உன்னால முடியல, உனக்கு வரல அப்படின்றதெல்லாம் நிறைய வந்துட்டே தான் இருக்கும்.
ம். Okay.
அதெல்லாம் தாண்டி நான் ஆவேன் அப்படின்னு நீங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, மேபி லேட் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம், பட் கண்டிப்பா ஒரு நாள் நீங்க ஆவீங்க.
Movies or book?
Movies.
Movies. Book பிடிக்காதா?
புக்கு பிடிக்க நம்மளுக்கு படிக்க வராது.
<laughs> Okay.
நான்லாம் படிச்சிருந்தா எப்பயோ உருப்பிட்டுருவேன்.
Acting or anchor?
Acting.
Why?
இல்ல ஆங்கர் வந்து எனக்கு ஆக்சிடென்ட்லாம் நடந்தது.
Okay.
Okay, but ஆக்டிங் வந்து நான் அது வரணும்னு நினச்சி அதுக்காக நிறைய அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். ஆக்டிங் உழைச்சு இது பண்ணணும். ம்.
பட் ஆங்கர்ன்றது எனக்கு கிடைச்சிருச்சு.
ஓகே. உங்களோட காலர்.
யாரு?
நீங்க தானே காலர் யாருன்னு கேட்டீங்க. சோ உங்களுக்கு காலர்.
ஹலோ ஹலோ,
ஹலோ VJ Sam.
ஆமா நீங்க?
இந்த ரோல் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபியூச்சர்ல இந்த ஒரு ரோல் எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியிலே நான் பண்ணதுல வந்து லைக் ரஜினி சார் நடிச்ச படங்களா இருக்கட்டும், கமல் சார் யார் நடிச்ச படம், இந்த ரோல் வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது ரோல் இருக்கா?
இல்லை எனக்கு அப்படி இல்லை.
ஓகே.
ஸோ ஒரு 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 கேரக்டர் நம்ம பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த அந்த கேரக்டரோட அந்த இது இருக்கும், ரொம்ப யதார்த்தம் இருக்கும், ஒரு ஒரு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு இது இருக்கும்ல.
ம்.
லைக் எப்படின்னா வந்து இப்போ அந்த கேரக்டராகவே வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது.
கண்டிப்பா.
அது வந்து நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோன்றதை தாண்டி அந்த கேரக்டராகவே நம்ம இருக்கணும் அப்படின்றது ஆசை. லைக் இப்போ ரீசெண்டாக வந்ததுலேயே வந்து இப்போ தங்கலாம்னு எடுத்துக்கோங்க. ஸோ விக்ரம் சார் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது பண்ணுறது. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது ச்சே மேக்கப் தானேப்பா, அதெல்லாம் நம்ம போட்டு நின்றுலாம் அப்படின்ட்டு இருக்கும். அந்த மேக்கப் போட்டு நீங்கள் போய் அந்த இடத்துல நின்னாதான் தெரியும், நிற்கணும், டைலாக் பேசணும், அது எவ்வளோ விஷயங்கள் தெரியுமா இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தெரியலாம், அதில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அதில் இருக்க ஹார்ட் ஒர்க் என்ன அப்படின்றது.
ம்.
ஸோ அதெல்லாம் அவர்லாம் லெஜண்ட், அவர்லாம் சார்லாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி கேரக்டர் பண்ணணுன்றது ஆசை.
ம்.
அது not even நம்ம ஹீரோவாக தான் பண்ணணுன்ட்டு இல்லை, அந்த படத்தில் ஒரு ஒரு சீன் வந்தாலும் போதும், பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்க இது பண்ணணுன்றது ஆசை.
ஓகே, ஓகே. ஸ்ட்ராங்கா ஒரு கேரக்டர் பண்ணணும். அதான் ஆசை. யார் மாதிரி வேணாம், நான் மாதிரி பண்றேன். ஓகே, நைஸ் அண்ணா. இப்போ உள்ள இன்ட்ரெஸ்டடா உள்ள அப்கமிங் விஜேஸா இருக்கட்டும், ஆக்டர்ஸா இருக்கும், இப்போ வந்து புதுசா கத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க நீங்க? ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்து அனுபவிச்சு, அதான் சொல்றது, அனுபவப்பட்டு வந்திருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க இப்படி வாங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுங்க.
இல்லை என்ன நடந்தாலும் பேக் மட்டும் அடிச்சிடாதீங்க. நீங்கள் விஜே ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க.
ஓ, நைஸ். ஆமா, ஆமா, கண்டிப்பா. ம்.
ஸ்ட்ரகிள் வரும், நிறைய பிரச்சனை வரும், நம்மளை நிறைய கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, உன்னால முடியல, உனக்கு வரல அப்படின்றதெல்லாம் நிறைய வந்துட்டே தான் இருக்கும்.
ம். ஓகே.
அதெல்லாம் தாண்டி நான் ஆவேன் அப்படின்னு நீங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, மேபி லேட் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம், பட் கண்டிப்பா ஒரு நாள் நீங்க ஆவீங்க.
ஆகுவீங்க.
ஓகே, இந்த யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து என்ன நம்ம கேட்குறோமோ அது கண்டிப்பா ஒரு நாள் கொடுக்கும். அது லேட் ஆனாலும் கண்டிப்பா அது நம்மளுக்கு நடக்கும்.
கண்டிப்பா கொடுக்கும்.
பட் என்னன்னா அதுக்காக நம்ம வந்து ஃபைட் பண்ணிட்டே இருக்கணும், போராடிட்டே இருக்கணும் இப்போ வரைக்கும்.
ஓகே.
சரி, எனக்குமே வந்து இப்போ ஆக்டர் ஆகணும்னு ஆசை.
ம்.
நடுவில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், பண்ண முடியாது. அதுலேயும் ஃபினான்ஷியலாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், நம்மளால எந்த ஒர்க்குமே இருக்காது நம்மளுக்கு. படம் மட்டும் பண்ணணும்னு டிசைட் பண்ணியிருப்போம் நம்ம. பட் ஏதோ நம்ம டே டு டே லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்ல. பிஸ்னஸ் கிடையாது, ஃபேமிலி நிறைய வெல் செட்டில் கிடையாது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நம்ம ஹவுஸ் ரெண்ட்லேருந்து எல்லாமே நம்ம தான் பண்ணணும் அப்படின்னும் போது அதுக்காக அந்த Waiting Period இருக்கு இல்லையா, அது பயங்கர வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு பீரியட் அது.
கண்டிப்பா. எஸ். சாகடிச்சிரும். கண்டிப்பா.
ஐயோ நம்மளை வச்சு செய்யும் அது. அது எல்லாத்தையும் தாண்டி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வருவோம்ல.
ஓகே.
ஸோ அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும், நடக்குன்ற நம்பிக்கையோட நம்ம இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
பின் வாங்கிறாதீங்க. எஸ்.
ஆமா, யாருமே பேக் அடிச்சிடாதீங்க, நீங்க போயிட்டே இருங்க, கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும்.
கண்டிப்பா. இப்போ ஒரு லைட்டா sing instead of speak or instead of walk. அதாவது நீங்க பேசுறீங்கல்ல, அதுக்கு பதிலாக ஒரு பாட்டு பாடணும்.
அச்சச்சோ.
இப்போ நம்ம நடந்து போறோம்ல, நடக்கிறதுக்கு பதிலாக டான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சீக்வன்ஸ் மாறிடுச்சு இந்த யூனிவர்ஸ்ல அப்படின்னா நீங்க வந்து எதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவீங்க?
ஓகே,
பேசுறதுக்கு பதிலாக பாட்டா, இல்ல நடக்கிறதுக்கு பதிலாக டான்ஸா?
நடக்கிறதுக்கு முதல்ல டான்ஸ், பாட்டு இல்ல, நம்மளுக்கு பாட்டு வர டான்ஸ் ஓரளவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ஓ, பாட்டு வராதா? இல்லையே, நாங்க வந்து சன் மியூசிக்ல பாடியிருக்கோம் அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோமே.
நான் பாடியிருப்பேன், அதை கேட்டிருக்கணும்ல.
ஓகே.
கேட்கிறவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. சரி, எனக்கு பாட்டு பாடுறதுலாம் எல்லாருக்குமே ஐயோ நம்ம பெரிய சிங்கர் நம்ம மனசுக்குள்ள இருக்கோம், பயங்கரமா பாடுவோம் அப்படின்ட்டு.
ம். ஓகே ஓகே. ஆ,
பட் அந்த அளவுக்குலாம் இல்லை, எனக்கு டான்ஸ் ஓரளவுக்கு வரும்.
அந்த அளவுக்கு. இது rapid FFX. Dream role, favourite TV show, favourite movie, favourite celebrity crush, female மட்டும் தான் சொல்லணும்.
யதார்த்தமான character, music, Baasha,
Yes.
இப்போதைக்கு Keerthy Shetty, direction, biryani, okay,
Hidden talent, favourite food. Okay, இப்போ நம்ம இன்னொரு செக்மெண்ட், இதுவா இல்ல அதுவா? ஓகேவா? Coffee or tea?
coffee.
Coffee. A tea பிடிக்காதா?
இல்லை டீ பிடிக்கும், காஃபி வந்து வீட்டில் அம்மா போடுறது செம்மையாக இருக்கும்.
Oh ஓகே.
காலையில் எழுந்து ஷூட்டிங் கிளம்புறதுக்கு அம்மா போடுற காஃபி.
Coffee.
இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் Wife போடுற இது Coffee.
Wife. Okay okay. அம்மா காஃபி பெட்டரா, ஒய்ஃப் காஃபி பெட்டரா?
ரெண்டுமே சூப்பராக இருக்கும்.
இல்ல இல்ல, ஒண்ணுதான்
இல்லை
ஒண்ணுதான் சொல்லணும், ஒண்ணுதான் சொல்லணும்.
இல் நான் அப்படிலாம் நான் மாட்ட விரும்பல.
Okay okay, சூப்பர்.
ரெண்டு காஃபியுமே சூப்பராக இருக்கும்.
இந்த விஜய் சேதுபதி மாதிரி கலந்து கொடுத்தாலும் நான் குடிச்சிருவேன்.
நீங்க எப்படி கொடுத்தா நீங்க கொடுக்கவே இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எழுந்து போய் ரெண்டுமே பெட்டர்.
ஓகே ஓகே, ஆனா ரெண்டுமே பெட்டர். எப்படிலாம் தப்பிக்கிற வேண்டியதா இருக்கு. ஓகே ஓகே, லைக் ஃபேமிலி பத்தி பேசலாம். அம்மா அப்பா அப்படி ரொம்ப உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா?
சப்போர்ட்.
ஏன்னா மீடியாக்குள்ள ஒரு பர்சன் வரும்போது பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் எதிர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
<clears throat>
ஸோ உங்க பேரண்ட்ஸ் எப்படி இது பண்ணாங்க, ஹேண்டில் பண்ணாங்க?
இல்ல, அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு.
எஸ்,
என்ன அவங்க நினைச்சாங்க நம்ம பையன் உள்ள வந்துட்டான் பெரிய ஆளா வந்துருவான்ட்டு. பட் இப்போ வரைக்கும் நம்ம அந்த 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 நிலைமைக்கு நம்ம போக முடியல.
நம்மளுக்கு தான் தெரியும். ஓகே, கண்டிப்பா.
பட் ஆனா அதுக்காக வந்து ரொம்ப சின்சியரா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் அது நடக்கும். நடக்கலைனாலுமே வந்து எனக்கு பெரிய வருத்தம்லாம் இருக்காது. நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோம்ல சின்சியரா, அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்ம சும்மா இல்லை, சும்மா வெட்டியா நேரத்தை கழிக்கல, இதுக்காக நம்ம ஓடிட்டே இருந்தோம்ல, அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் இருந்தாலுமே அப்பா அம்மாவுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அவங்கள நல்லா வச்சுக்கணும்ல, அது வந்து நிறைய இடத்துல மிஸ் ஆகும். அது மட்டும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அது மட்டும் இல்லாம பாத்துக்கணும். நான் அவங்க அப்பா அம்மாவும் எப்பவுமே நல்லா வச்சு பாத்துக்கணும் அப்படின்றது.
ஓ,
ஸோ நிறைய நான் இப்போ ரீசெண்டாக கூட வேற ஒரு இதில் நான் பேசியிருந்தேன். என்னன்னா, அப்ப உங்க உங்க இப்போ இன்கேஸ் உங்க அப்பா அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் என் எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க?
அவங்களா? ம்.
அவங்க எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க?
ஓகே, நம்ம இவ்வளோ நாள் நம்ம குழந்தைங்கள வளர்த்துட்டோம்.
ம்.
இப்போ நம்மள வந்து நம்ம குழந்தைங்க பார்த்துக்கணும். லைக் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் அவங்க செய்யணும்னு ஆனா பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
லைக் நம்ம குழந்தைலாம் அப்படி பண்ணணும், நம்மளை பார்த்துக்கணும். லைக் அவங்களுக்கு வந்து நம்ம இது பண்றதை தவிர்த்து 4 பேர் சொல்லுவாங்கல்ல, பரவாயில்ல என் குழந்தைய நான் நல்லா வளர்த்துருக்கேன் அப்படின்னு 4 பேர் சொல்றது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். ஸோ அவங்க அதை எதிர்பார்ப்பாங்க.
ம்.
நம்மளும் அதுக்காக ஒர்க் பண்ணணும். 4 பேருக்காக இல்லைனாலும் சொல்லும் போது அவங்க மனசு சந்தோஷப்படும்ல. ஸோ அதுக்காக வந்து அதுக்காகவாது நான் ஓடணும், ஜெயிக்கணும்.
ஃபர்ஸ்ட் அவங்க வளர்த்ததுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
எஸ் எஸ்.
அண்ட் செகண்டரி வந்து நம்ம படிச்செல்லாம் முடிச்சு நம்ம ஒரு வேலைக்குன்னு போனதுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மா எப்படி இருக்கணும்னு நான் நிறைய பார்க்கும்போது நான் யோசிச்சிருக்கேன்னா, ஒர்க் பண்ணாத அப்பா அம்மா வீட்டில் இருப்பாங்கல்ல, ரெஸ்ட்டுன்னு இருப்பாங்கல்ல.
ம்.
இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா ரெஸ்ட் எடுக்கல, ஓகேவா? இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னன்னா அவங்க 2 பேரும் வீட்டில் உட்கார வச்சு, ஓகேவா, எந்த வேலையுமே செய்யாமல் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லணும் நான்.
கண்டிப்பா.
ஓகேவா? எனக்கு அது ரொம்ப ஆசை.
ஓகே,
ஓகே, அதே மாதிரி வந்து ஈவன் தோ நம்ம சென்னையில் பிறந்து வளர்ந்தாலுமே எல்லாருக்குமே வந்து சொந்த ஊருன்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? இப்போ மேபி மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் எல்லாருக்குமே சொந்த ஊருன்ட்டு இருந்தால் அங்கே ஒரு சொந்த வீடுன்னு ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே.
கண்டிப்பா.
ஓகேவா? பட் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு அது கிடையாது. இருந்துச்சு ஒரு சுச்சுவேஷனில் அது போச்சு. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா என்கிட்ட சொல்கிற வார்த்தை என்னன்னா வந்து, அட்லீஸ்ட் வந்து நான் சாவும் போதாச்சும் வந்து ஒரு சொந்த வீட்டில் சாகணும் அப்படின்றது எங்கள் அப்பாவோட ஆசை. அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு என்ன நடக்குதோ அது இல்லை, அவங்க அவங்க ஆசைப்பட்டதை அவங்களுக்கு நான் பண்ணிட்டு, அதே மாதிரி அவங்கள அட்லீஸ்ட் ஒரு நாள் ஆச்சு 2 பேரையும் வந்து எந்த டென்ஷனும் இல்லாமல், எதுக்காகவும் இல்லாமல் அவங்கள ரெஸ்ட் எடுத்து வச்சு பார்க்கணும் நான்.
இல்லாம
ஏன்னா நான் பார்த்து எனக்கு இப்போ ஒரு 34 இயர்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
34 இயர்ஸ் அவங்க ஓடிட்டே தான் இருக்காங்க, அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க.
நம்மளுக்கு இப்போ ஒரு ஆஃபீஸ் ஒர்க் போறோம்னா கூட வந்து அதுவும் கஷ்டம்தான். பட் இருந்தாலுமே வந்து அவங்க உடல் ரீதியா அவங்க பயங்கர கஷ்டப்படுறாங்க. ஸோ அதெல்லாமே நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் வரைக்கும் நான். ஓகேவா? ஸோ அதெல்லாமே நான் ஒவ்வொரு நாளும் நான் ஃபீல் பண்ற விஷயம். இது மட்டும் என் லைஃப்ல நடந்துட்டா போதும். எனக்கு வேற பெரிய காசு சம்பாதிக்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது.
எதுவுமே வேண்டாம். ஓகே.
எனக்குன்னு ஒரு கார் இருக்கா டிராவல் பண்றதுக்கு, நம்ம ஒய்ஃப், பாப்பா, அப்பா அம்மா எல்லாரையும் கூட்டு போறதுக்கு ஒரு கார்.
ஓகே.
மழை பெஞ்சா அதுல நனையாம இருக்கிறதுக்கும், வெயில் அடிச்சா அதுல இது பண்றதுக்கும், எல்லாரையும் கூட்டு போறதுக்கு ஒரு வண்டி போதும்.
கண்டிப்பா. வண்டி.
எனக்கு லக்ஸரி கார் வேணாம், எனக்கு ஒரு பெரிய ஆடம்பர பங்களா தேவை கிடையாது. எனக்கு டே டு டே லைஃப்பை ரன் பண்றதுக்கு என்ன இருக்கோ அது போதும். எனக்கு என்னன்னா அப்பா அம்மா வீட்டில் இருக்க எல்லாரையும் நான் நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ அது மட்டும் தான் என்னோட ஆசை.
நைஸ். லைக் எதுவும் வேணாம், அவங்கள ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்க வச்சு அமைதியாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நல்லா இருக்குல்ல? லைக் இப்போ உள்ள பசங்களை வந்து நிறைய விஷயங்கள் நம்ம நியூஸ்ல பார்ப்போம். அப்பா அம்மாவை துரத்திட்டாங்க, ஹோம்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா, நல்லா இருக்குல்ல? சூப்பர். உங்களை மாதிரியே எல்லாரும் மாறணும் கண்டிப்பா.
இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா அவங்க தானே நம்மளை எல்லாமே கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு.
எஸ், கண்டிப்பா. அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. Movies or book?
Movies.
Movies. Book பிடிக்காதா?
புக்கு பிடிக்க நம்மளுக்கு படிக்க வராது. நான்லாம் படிச்சிருந்தா எப்பயோ உருப்பிட்டுருவேன்.
ஓகே. ஹீரோ ஆர் வில்லன், எந்த கேரக்டர்?
Villain.
Villain. S.
Villain.
எவ்வளோ நாள் தான் நல்லவனா நடிக்கிறது?
Villain.
Okay. Acting or anchor?
Acting.
Why?
இல்லை, ஆங்கர் வந்து எனக்கு ஆக்சிடென்ட்லாம் நடந்தது.
Okay.
Okay, but acting வந்து நான் அது வரணும்னு நினச்சி அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Acting உழைச்சி இது பண்ணணும். ம்.
பட் ஆங்கருன்றது எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அது கிடைச்சதுக்கப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் ஆக்டிங் வந்து அதுக்கு முன்னாடியே நம்ம ஆக்டிங் வரணும், அதுக்குன்னு நிறைய மெனக்கிட்டு இருக்கேன்.
Okay. Bike or car, எந்த ரைடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
பைக்.
பைக்கா? பைக். ஆனால் கார்ல வந்தீங்களே.
இப்போ காரில் வந்தேன்.
ஓகே.
ஓகே, பைக் தான் ரொம்ப கம்ஃபர்டபுள்.
ஆ, ரொம்ப பிடிக்கும். ஸ்டைலா பைக் ஓட்டிட்டு. ஓ, நைஸ்.
ஸ்டைலா பைக்குன்றதை தாண்டி நம்ம சிட்டியில் இருக்க டிராஃபிக் அதுதான் ரொம்ப ஈஸி.
ஆ.
நம்ம டக் டக்குன்னு போயிடல எங்கனாலுமே.
Okay okay okay.
நான் Mostly bike தான் யூஸ் பண்ணுவேன் நான்.
ம். சூப்பர்.
ஓகே, ஸோ அதுதான் யூஸ் பண்ணுவேன். காருன்றது இப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நம்ம ஃபங்க்ஷன் வந்தாலும் இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இதுக்குன்னா மட்டும்தான் கார் இருக்கிறத தவிர மற்ற எல்லாமே பைக் தான்.
ம். ஓகே, இவ்வளோ விஷயங்கள் பேசணும், ஃபேமிலி பற்றி பேசணும், கெரியர் பற்றி பேசணும், ஜென்ரலாகவும் பேசணும். ஓகே, நம்ம நீங்கள் பேசும்போது நடுவில் ஒரு விஷயம் நான் கவனிச்சேன். பாப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் குழந்தைங்க சொன்னீங்க. உங்கள் குழந்தை பேர்?
ஜியானா.
ஜியானா. நைஸ். என்ன படிக்கிறாங்க?
First standard.
First standard. எப்படி லைக் ரொம்ப சுட்டியா இல்லை அப்பா மாதிரி சைலண்டா?
பயங்கர வாழவ, பயங்கரமா பேசுவா, பேசிட்டே இருப்பா.
பயங்கர. ஓகே. ஆ,
அவளை நீங்க வந்து நீ பேசாதே அப்படின்னு நாங்களாம் கெஞ்சுவாங்க.
கெஞ்சணும்.
பேசிட்டே இருப்பா அவ.
ஓகே
ஸ்கூல்லையுமே சரி எல்லாரும் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடுவா.
Okay okay.
ஓகேவா? இப்போ உங்ககிட்ட பேசினா ஒரு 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 நிமிஷம் பேசினாலே போதும், நீங்க உங்ககிட்ட அட்ராக்ட் ஆயிடுவீங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு இது.
ஓ, ஓகே, ஜாலி டைப்.
இந்த மாதிரி டான்ஸ் பயங்கரமா ஆடுவா.
ஓ, அப்படியா?
இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டோம் நாங்க.
ஓகே. ஆ.
ஸோ ஃபங்க்ஷன் போயிட்டு எங்கள் ஏரியா ஃபங்க்ஷன், பசங்க எல்லாருமே வந்து பயங்கர ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக சாங் போட்டு அவ கால் நிக்க மாட்டேங்குது. நான் ஜியாலா கொஞ்சம் டீசெண்டா போவாத அப்படின்னு. ஏன்னா ஃபுல்லா பசங்களா ஆடிட்டு இருக்காங்க அங்க.
எஸ் எஸ்.
இவ மட்டும்தான் அந்த கூட்டத்து நடுவுல போய் ஆடணும்னு இது பண்றா. வேற எந்த குட்டீஸுமே கிடையாது.
ஓகே.
என்னை போட்டு இழுத்து போயிட்டு நடுவுல போயிட்டு ஆடுறா.
ஆ, இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டா அவ. சுத்தி பசங்க, அவ மட்டும் நடுவுல.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
அப்பா சைலண்ட்டு, ஆனா பொண்ணு வைலண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Nice, super. Okay, almost எல்லாமே முடிச்சிட்டோம்.
ஓகே.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஓகே, உங்களை பேக் டு the என்ன சொல்றது விஜே கொண்டு போகலாம்.
ஆமா, என்ன?
ஸோ ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து சன் மியூசிக் லைவ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஐயோ!
லைக் அந்த டைம்ல பண்ணுவீங்கல்ல, ஹாய் ஹலோ welcome சாம் அதெல்லாம் பண்ணுவீங்களே. ஸோ அந்த ஒரு இன்ட்ரோ கொடுத்து காலர் அட்டன் பண்ற வரையில அது ஒரு கனெக்டாக பண்ணுங்க ப்ளீஸ், ஆசை பண்ணுங்க.
அச்சச்சோ! ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஓகே, கேமரா ஆன்.
நம்ம அப்ப பண்ணும்போதே ஒழுங்கா பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show. நான் உங்க சாம். ஸோ இன்னைக்கு நம்ம ஷோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து லைஃப்ல ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிறது எப்படி அப்படின்றத நம்ம காலர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்மளோட ஷோல இன்னைக்கு ஃபர்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹலோ, நான் தான்.
Hello, hi hi.
hi.
Please உங்களுடைய டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு பேசுறீங்களா? ஸோ
ஓகே, காலரை கூப்பிடலாமா?
யாரு?
ஹலோ
ஹலோ.
ஹலோ. ஓகே, உங்களோட காலர் நீங்க தானே காலர் யாருன்னு கேட்டீங்க.
யாரு?
ஸோ உங்களுக்கு காலர்
ஹலோ ஹலோ.
ஹலோ. Hello, VJ Sam அண்ணாவா?
ஆமா, நீங்க
நான் பவ்யா.
யாரு?
ஆக்சுவலா நான் உங்க பெரிய fan.
Thank you, thank you so மச்மா. உங்க நேம் என்ன சொன்னீங்க?
பவ்யா.
பவ்யா. ஓகே.
நான் ஆக்சுவலா ஸ்கூல் டைம்லலாம் வந்து சன் மியூசிக்ல உங்க கால் எனக்கு இதுல லைனே கிடைக்காது. இப்ப எந்த போட்டியும் இல்லாம எனக்கு லைன் கிடைச்சதே எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஐயோ, ரொம்ப தேங்க்ஸ்மா. Thank you so much. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க?
குட்மா, நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
எனக்கு சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட எனக்கு பேசுறத நினைச்சாலே.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு இந்த காலுமே. ரொம்ப ஹாப்பிமா உங்ககிட்ட பேசினதுல.
நானும் எனக்கு அப்படியே ஷாக்கிங்கா இருக்கு.
எனக்கும் ஷாக்கிங்கா இருக்கு. ஏன் ரொம்ப வருஷம் ஆச்சு நம்ம ஒரு ஃபேனுன்னு சொல்லிட்டு நம்ம ஷோல இந்த மாதிரி வந்து பேசு.
நான் பேசினதே இல்லை உங்ககிட்ட ஒரு தடவை கூட. எனக்கு லைனே கிடைக்காது.
ஓகே.
எவ்வளவு ஹார்டா ட்ரை பண்ணுவேன், எனக்கு லைனே கிடைக்காது. ஆனா இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட பேசுனது நினைச்சா.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு காலர் கிட்ட பேசுறேன்னா அது நீங்க தான் நினைக்கிறேன் ஷோல.
எஸ், Finally.
Thank you, thank you so மச்மா.
Okay, அப்படியே பாட்டு கேட்டுருங்க.
என்ன பாட்டு?
பாட்டா?
லைவ்ல வந்தாச்சு, சன் மியூசிக் லைவ்ல வந்தாச்சு.
ஓகே
ஸோ காலரும் வந்தாச்சு, நேயர்கள் விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு பாட்டு கேட்டுருங்க, அவர் பாடிடுவாரு.
ஓகே. ஐயோ,
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, கண்டிப்பா பாடணும்.
பாட்டு பாடுங்க அண்ணா.
பாட்டா?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
ஹலோ ஆங்கர், நாங்க தானே கேட்போம் பாட்டெல்லாம் பாட சொல்லி. என்ன நீங்க எப்படின்னா ஆங்கரை கேக்குறீங்க?
இது கொஞ்சம் வேற மாதிரி.
ப்ளீஸ், இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணலாம்.
ஐயோ,
நீங்க பாட்டு பாடுங்க.
பாட்டா?
நேயர்கள் விருப்பமானா மறுக்கவே கூடாது, பாடிருங்க.
நேருக்கு ஆனா வாய்ஸ் நல்லா இருக்கு, பாடுங்க.
ஓகே. அச்சச்சோ, இப்படிலாம் சொன்னீங்கன்னா நான் பாடுவேன்னு நினைக்கிறீங்களா?
பாடுங்க பாடுங்க.
கண்ணே கலைமானே கண்ணின் மயிலென கண்டேன் உனை நானே, அந்திப்பகலுனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனின் இதைத்தான் கேட்கிறேன். போதும்னு நினைக்கிறேன்.
Okay okay.
நல்லா இருக்குண்ணா.
ஹலோ, ஓகேவாம்மா?
Thank you so much.
பரவாயில்லம்மா, நான் பாடி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிள்ளை ஓ நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், நீ தான் அட்லீஸ்ட் என் மனசு ஆறுதலுக்காக சொல்லியிருந்தா கூட நன்றி தான்.
நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க சினிமால கூட ட்ரை பண்ணலாம் பாடுறதுக்கு. சீரியஸா ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா.
ஓ
அச்சோ, இங்க ஒருத்தர் கீழே குனிஞ்சு சிரிக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, நிஜமாவே சூப்பரா பண்ணீங்க.
சீரியஸா நல்லா இருந்துச்சுண்ணா.
யா, தேங்க்ஸ்மா, thank you man.
எஸ்.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ரொம்ப thanks கால் பண்ணி பேசுறதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you அண்ணா.
யா ஓகேம்மா, ஒரே நிமிஷம்.
ஸோ எப்படி இருந்துச்சு சர்ப்ரைஸ்?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சன் மியூசிக்கே போன மாதிரி இருந்ததா?
ஆமாம்மா, ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஓகே, எஸ், கரெக்ட்.
நம்ம ஷோலாம் நம்ம நிறைய இன்டர்வியூஸ் பண்ணுவோம், பட் அதில் கால்லாம் பண்ணி யாரும் பேச மாட்டாங்க.
கண்டிப்பா
இல்லை, நானும் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப கேட்டதா.
கண்டிப்பா. எஸ் எஸ்.
ஆக்சுவலி இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருக்குல்ல, நம்ம கல்கட்டாவோட அந்த இது போயிட்டு இருக்குல்ல.
ஆ ம் ஏன் அண்ணா?
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான்.
ம்
யாருக்குமே அந்த மாதிரிலாம் நடக்கவே கூடாது.
கண்டிப்பா.
அதை பார்த்து ரொம்ப வந்து ஹர்ட் ஆகும். எல்லாத்தையும் தாண்டி உங்கள் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன்.
எஸ், கரெக்ட்.
ஓகே, ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய வந்து அந்த கன்சீவ் ஆன ஸ்டேஜில் இருந்து, ஓகேவா, அந்த 8 மாதம் அந்த ஒவ்வொரு நாளும் அந்த தாய் அந்த குழந்தைக்காக வந்து, சரி அப்பா கூட ஓகே வெளியே போயிட்டு வருவாங்கன்றது ஓகே, அந்த அம்மா அந்த குழந்தைய இது பண்ணி இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அந்த குழந்தை அந்த கையில் வாங்குறதுக்கான அந்த சுச்சுவேஷன் இருக்கும்ல, ஓகேவா. அது அந்த அந்த ஃபஸ்ட் டைம் அந்த குழந்தைய வாங்கும்போது இருக்க அந்த அந்த ஒரு ஒரு இது இருக்குல்ல, அதுக்கப்புறம் அந்த குழந்தைய ஸ்கூல் ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைய ரெடி பண்ணி அனுப்பி படிக்க வச்சு சாப்பாடு கொடுத்து ஒவ்வொரு நாளும் இது பண்ணி அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு வரும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, அதை பெற்றவங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும்.
ஓகேவா?
கண்டிப்பா.
ஸோ அதுவும் வந்து ரொம்ப சேஃபான பிளேஸ்ன்னு சொல்கிறோம் நம்ம ஊரை. இங்கே வந்தால் வந்து யார் வேணாலும் பொழைச்சிக்கலாம்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டில் இப்படி நடக்கிறது ரொம்ப வந்து வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ அண்ட் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா வந்து கேர்ள்ஸ் எல்லாருமே பயங்கர போல்டாக இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணுறான் அப்படின்னா அலறதோ ஓடுறதோ இல்லை, உங்கள் கையில் எதை கிடைக்குதோ தூக்கி அடிங்க. It's not a violence. ஓகேவா? நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ணியே ஆகணும். எவன் ஒருத்தன் ஒரு பொண்ணு மேலே கை வந்து தப்பான எண்ணத்தோட வைக்கணும்னு நினைக்கிறான், அவன் கையில நீங்கள் வெட்டினா கூட தப்பு கிடையாது. சீரியஸாக நான் சொல்கிறேன் நான். ஓகேவா? ஸோ அது வந்து எல்லா கேர்ள்ஸுமே அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அது நீங்கள் என்னென்னா உங்களோட குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் படிப்பை சொல்லிக் கொடுங்க, நல்ல ஒரு ஹேபிட் சொல்லிக் கொடுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் இதையும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமாக வந்து பொம்பளை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஓகே, இது ஆம்பளை குழந்தைங்களுக்கும் சில விஷயங்கள் எங்கேயோ நடக்குது, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
ம்
ஸோ இது எல்லாருக்குமே வந்து சின்ன வயசுலேருந்து அதை டீச் பண்ணணும் அப்படின்றது.
கண்டிப்பா.
அண்ட் இன்னொன்று என்ன பண்ணணும்னா, ஸோ கவர்மெண்ட் இருக்குல்ல, கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணுறான்னா அவனை உட்கார வச்சு அவனை வந்து அவனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்து 3 வேளை அதெல்லாம் பண்ணாமல் தப்பு பண்ணுறான்னு கன்ஃபார்ம் ஆச்சு இல்லை, சாவச்சிருங்க அவனை.
ஓகேவா? அவன் இருந்து என்ன பண்ண போறான்? அவன் ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா.
அவனுக்கு நீங்க 3 வேளை சாப்பாடு கொடுத்து அது ஒரு மாசம் இழுத்து 2 மாசம் இழுத்து அதெல்லாம் தேவையே கிடையாது. கன்ஃபார்ம் அவன் தான் பண்ணான்னு தெரியுது இல்லை, அதுக்கு எதுக்கு தேவையில்லாம அது ஒரு கேஸ் மேல கேஸ் போட்டு அது அது இது இது இதுன்னு சொல்லிட்டு எதுக்கு? அவங்களுக்கே தெரியும் இவன் தான் பண்ணான் அப்படின்றத. சாவச்சா ஒருத்தன் நீங்க சாவடிங்க, அதுக்கப்புறம் எவனுமே பண்ண போறதுக்கு இங்க நம்ம நாட்டுல அதை பண்ணவே மாட்றாங்க. ஓகேவா? அப்ராட்ல ஒரு சில ஊர்லலாம் வந்து நீங்க லைட்டா நீங்க ஏதாச்சும் லைட்டா இது பண்ணாலே உங்களுக்கு வந்து இது இருக்கு, ஹேங் பண்ணிருவாங்க அப்படின்லாம் ஷூட் பண்ணிடுவாங்க.
ம்.
அதை இங்கேயும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
கண்டிப்பா.
பண்ணால் மட்டுமே தான் இங்கே. இல்லைங்க என்ன தெரியுமா நடக்கும், அவன் ஜாலியாக ஜெயிலில் போயிருப்பான், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு அவன் வெளியே வந்துருவான். மேபி லைஃப் சென்டென்ஸ் கொடுத்தா வேணா உள்ள இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம்.
பட் ஆனால் இது எல்லாத்தையுமே மாற்றி இந்த மாதிரி பண்ற எல்லாருக்குமே வந்து இம்மிடியட் வந்து டெத் அப்படின்ற அந்த இதை கண்டிப்பாக கொடுக்கணும்.
சரி. சூப்பர்.
ஸோ அது இப்போ நம்ம இருக்காங்கல்ல, நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அட்வொகேட்ஸாக இருக்காங்க, நிறைய போலீஸில் இருக்காங்க, அவங்க எல்லாருமே இதை வந்து இது பண்ணணுன்றது என்னோட ஆசை. ஏன்னா எவ்வளோ அட்வொகேட்ஸ் இருக்காங்க, அவங்களாம் ஃபியூச்சர் ஜட்ஜஸ் எல்லாருமே.
எஸ்.
ஸோ மேபி அவங்களாம் அந்த போஸ்ட் வந்தால் கன்ஃபார்மாக அவங்க இதை பேசி வந்து இந்த மாதிரி பண்ணால் இதுக்கு இதுதான் டெத் அப்படின்றத ப்ரொசீட் பண்ணணும்.
கண்டிப்பா.
அதுதான் என்னோட தாழ்மையான ரெக்வஸ்ட் அது.
கண்டிப்பா. நீங்க சொன்ன விஷயங்கள் கண்டிப்பா மாறும். ஒரு சேஞ்ச் நடக்கும்.
ஓகே,
இதுக்கப்புறமாவது அந்த வார்த்தைகள்லாம் கேட்டதுக்கு அப்புறமாவது ஒரு சேஞ்ச் நடக்கும்னு நம்புறேன். Okay, thank you Anna. Thank you so much for coming.
தேங்க்ஸ்மா, thank you,
Okay, finally எல்லாமே முடிச்சாச்சு. ரொம்ப அழகா பேசுனீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. லைக் நீங்க சொல்லும் போதெல்லாம் அப்படியே போல்டா இருக்கணும் அப்படிங்கும் போது ஓகே நம்ம போல்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் டக்குன்னு இதாகுது.
thank you,
ஸோ ஓகே, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்றீங்க, அதுக்கு விஷயம் சொல்லிக்கிறோம்.
தேங்க்ஸ்மா, thank you.
மென்மேலும் நிறைய படங்கள் நீங்க பண்ணணும், அதை நாங்க வந்து தேட்டர்ல பார்க்கணும். ஓகே சாமண்ணா பாருங்க அப்படின்னு நாங்க ஸ்க்ரீன் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடணும். அப்படிலாம் உங்களுக்காக நாங்க வந்து பண்ணுவோம், சப்போர்ட் கொடுப்போம். நீங்களும் எங்க ஆடியன்ஸ்க்காக நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. ஆடியன்ஸ் சப்போர்ட் வந்து எப்போதுமே உங்களுக்கு இருக்கும்.
இல்லை, அது ரொம்ப சந்தோஷமா எனக்கு.
கண்டிப்பா.
நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுவாங்க, இன்ஸ்டாகிராமில் பேசுவாங்க, இவங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னுவாங்க. நிறைய ஸ்டேட்டஸ் அந்த ஸ்டோரிஸ்லாம் வைப்பாங்கல்ல, ஃபோட்டோஸ்லாம் எடிட் பண்ணி, அதெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எஸ், கண்டிப்பா.
நம்ம எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கோம். சரி, நம்ம அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டும் கிடையாது, அந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோன்னா அதுவும் கிடையாது. ஸோ எதுவுமே கிடையாது. பட்
கிடையாதுன்னெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது அண்ணா, அது நாங்க தான் சொல்லுவோம், நீங்க சொல்லவே கூடாது.
ஓகே,
நீங்க கரெக்டா பண்றீங்க. ஓகேவா?
ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம்.
எஸ். ம்.
என்னோட ஃபேன்ஸ், என்னோட பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks இந்த டைமில். Thank you.
எப்போ நீங்க அவங்களெல்லாம் மீட் பண்ண போறீங்க?
இல்லைம்மா, அதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வரும்.
வரும்போது.
எனக்கு ரொம்ப ஆசை கண்டிப்பாக மீட் பண்ணணும்.
ஆ,
பட் அதுக்கான தகுதியும் அதுக்கான இடத்துக்கும் நான் போகல இன்னும்.
கண்டிப்பா சீக்கிரம் போவீங்க.
அதுக்கான
சீக்கிரம் அந்த மீட் நடக்கும், அதுல நானும் வந்து நிப்பேன், அந்த காலர் வந்து நிப்பாங்க.
இடத்துக்கு இல்லை, அதுக்கான இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் என்கிட்ட என்னோட ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்காங்களே, எல்லாருமே எனக்கு ஞாபகத்தில் இருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ எல்லாருக்கும் சேர்த்து கண்டிப்பாக ஒரு இன்வைட் இருக்கும். கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் நான் கூப்பிடுவேன். கண்டிப்பாக அவங்க எல்லாரும் கூடயும் ஃபோட்டோ, நிறைய பேர் கேட்போம், உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஏதோ ராமேஸ்வரத்தில் அந்த மாதிரி ஊரில் இருப்பாங்க, அவங்க அங்கேருந்து இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வரணும் அப்படின்வாங்க.
ஓகே. ஆ,
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது. அந்த இடத்துக்கு நான் இன்னும் வரல. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மீட் இருக்கும். அது ஒரு பெரிய மீட்டாகவே இருக்கும்.
நீங்களை என்ன கூப்பிடுவீங்களா?
கண்டிப்பாக கூப்பிடுவோம்.
ஓகே, கண்டிப்பா அந்த மீட் இருக்கும், சீக்கிரம் அது நடக்கும்.
Thank you.
நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், சீக்கிரம் அதெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்க லைஃப்ல வரணும், பாப்பா நல்லா படிக்கணும்.
Thank you.
Okay,
And உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் என்னுடைய விஷஸ்.
thank you Anna.
So ஒரு பெரிய யூடியூப் சேனலாக வரணும் உங்களுதுமே, அண்ட் நீங்களும் ஒரு பெரிய ஆங்கராக வரணும்.
கண்டிப்பா thank you. கேட்கும் போதே உடனே கண்ணீர்லாம் வருது. Okay, thank you so much Anna. Okay okay, நிறைய விஷயங்கள் சாம் அண்ணா கிட்ட இருந்து நம்ம வந்து வாங்கிக்கிட்டோம்.
Welcome.
நிறைய விஷயங்கள் அப்டேட்ஸ்ன்னு சொல்லி அப்படியே நம்மளை வெயிட் பண்ணி இன்னமும் வந்து அவன் நம்மளை கொஞ்சம் ஷாக்லேயே வச்சிருக்காரு. ஓகே, மேலும் இது மாதிரி ஷோஸ் வந்து நம்ம YouTamil சேனல்ல வந்து நிறைய வரணும்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி கேட்கணும், இன்னும் யார் யார் ஆர்டிஸ்ட்லாம் நம்ம கூட்டிட்டு வரணும் அப்படி நீங்க கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா நாங்களை தேடி கண்டுபிடிச்சி நாங்க கூட்டிட்டு வந்து ஷோ பண்ணுவோம். And signing off Vijay Ratna. Bye.